இன்றைக்கி ஒரு சூப்பரான அறுவடை தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி வெண்டைக்காய், பீக்கங்காய், மிளகா, அப்புறம் பெரண்டை எல்லாம் சூப்பராக இன்றைக்கி பார்க்கலாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொத்தவரங்காய் தாங்க எடுக்கிறோம். கொத்தவரங்காய் மொதல் பார்த்திங்கன்னா ஒரு 10-15 செடிக்கு பக்கம் வச்சுருந்தேன். நிறைய காய் வீணாகிக்கிட்டே தான் இருந்தது. அதனால தான் இந்த தடவை ஒரு அளவாக ஒரு 2-3 செடி மட்டும்தான் நமக்கு தேவைக்கு வச்சுருக்கேன். 3 செடியில் பார்த்திங்கன்னா நிறைய காய் காய்ச்சிட்ருக்கு. இப்போ பாருங்கள், மழைக்கு இதெல்லாம் எடுக்காமல் விட்டுட்டேன். இன்றைக்கி இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடலாம். கொத்தவரங்காயை தண்ணியில் நல்லா அறுத்து போட்டு நல்லா வேக வச்சு அதைய முட்டை போட்டு வறுத்தா சூப்பராக இருக்குங்க. இது பாருங்கள் பெரண்டை. பெரண்டை இப்போ 2-3 தடவைக்கு பக்கம் நான் இடையில எடுத்துட்டேன். நம்ம எடுக்க எடுக்க நிறைய பக்க கிளை வந்து நல்லா நிறைய தழைஞ்சு வருது. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. இது நல்லா பிஞ்சு தான், நல்லா கொழுந்தாக இருக்கிறப்ப எடுத்தோம்னா தான் சட்னிக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு சேராது அப்படின்னா நீங்கள் கைக்கு ஏதாவது கவர் மாதிரி போட்டுட்டு அப்புறம் நம்ம பிரண்டையை ஒடிக்கலாம். இது பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு இதை தெரியாமல் கையில் நல்லா போட்டு ஒடிச்சிட்டேன். எனக்கு கை இப்போவே லைட்டாக பிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதைய மட்டும் நம்ம எடுத்துட்டு நம்ம சுத்தம் பண்ணுறப்ப வந்து கைக்கு வந்து கவரோ இல்லை தேங்காய் எண்ணெய் ஏதாவது தடவிட்டு அப்புறம் வந்து இதோட நாரை வந்து எடுத்துடணும். நல்லா நாரெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு செஞ்சோம்னா பிரண்டை சட்னி ரொம்ப நல்லது, நல்லாவும் இருக்கும். இது வந்து குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். இது வந்து சாப்பிட்றப்ப நமக்கு வந்து பசி வந்து நல்லா எடுக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த பிரண்டை வந்து கீழே கொஞ்சம் சாஞ்சிருந்ததும் கூட அதுலேருந்து அப்படியே வேர் பிடிச்சி தழைய ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ நான் இதை எடுக்கிறப்ப தான் பார்த்தேன், பக்கத்துலையெல்லாம் நிறைய வேரோடி இருந்தது. இது பாருங்களேன் எவ்வளோ வளர்த்தியாக இருக்குன்ட்டு. ஆனால் நல்ல இலம் இதுங்க பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸ்டார் ஃப்ரூட் பாருங்கள், இன்னும் நல்லா பழுக்கலை. ஆனால் இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதைய வந்து ரவுண்ட் ரவுண்டாக அறுத்துட்டு இதில் வந்து உப்பு மிளகு பொடி போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நெல்லிக்காய் மாதிரி தான் இருக்கும் கிட்டத்தட்ட. இதை வந்து பச்சையாக இருக்கிறப்ப உப்பு மிளகு பொடி போட்டு சாப்பிட்டா. இன்றைக்கி ஒரு 4-5 காய் இருக்குது, அதை மட்டும் எடுத்துக்கலாம்.
கொத்தமல்லி தழை வந்து இனி நாளைக்கு சட்னி அரைக்கலான்ட்டு அதுக்கு மட்டும் தேவையான அளவு எடுத்துடலாம். இது எப்படினாலும் இன்னும் இந்த ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளே ஃபுல்லாக எடுத்துடணும். இல்லைன்னா இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பூ வச்சு வேஸ்ட்டாக போயிடும். அடுத்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாமல் போயிடும். அதனால இந்த ஒரு வாரத்துக்குள்ளே இது இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாம். ஏற்கனவே அந்த சைடு வந்து நான் கொத்தமல்லி தழை போட்டு நல்லா தழைஞ்சு வந்திருக்குதுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா மரத்துக்கடியில் போட்டிருந்தேன் நல்லா, ஆனால் சூப்பராக வந்திருக்கு. மரத்துலேருந்து தழை உதிர்றதுனால அது ஒன்று ஒன்று அப்படியே செடி மேலே போட்டு அமுத்திக்கிட்டு இருக்கு. அது பார்க்கல, அது அடுத்த என்னன்னு பார்க்கணும். நம்ம வெண்டஞ்செடியில் வந்து கொஞ்சம் வெண்டைக்காய் இருக்குது. இதை வந்து நான் எடுத்துகிட்டு காட்டுறேன். மிளகாய் இன்றைக்கி பழ மிளகா, பச்சை மிளகா எல்லாத்தையும் வந்து இன்றைக்கி எடுக்க போகிறேன். நிறைய பச்சை மிளகா இருக்குது, அது ஃபுல்லாத்தையும் இன்றைக்கி எடுத்துடலாங்க. கை வச்சோம்னாலே அந்த பூச்சி தான் இந்த மிளகா செடியில் பறக்குது. பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குன்ட்டு. செடியில் அந்த பச்சை மிளகாயும் அந்த பழுத்த மிளகாய் ரெண்டும் ஒன்றா பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அது பாருங்களேன் கலர் கலராக எப்படி இருக்குன்ட்டு. அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் கூட ஒரு ஆத்தா போட்டிருக்காங்க. நான் அந்த சீனி மிளகா இருக்குது பாருங்க, அந்த காந்தாரி மிளகா மாதிரி மேலே பார்த்து காய்க்கும்ல அந்த செடி வந்து போட்டிருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்ததுங்க. அடுத்த தடவை நம்மளும் அதை தான் போடணும். பீக்கங்காய் பார்த்திங்கன்னா இது பாருங்கள், இது நல்லா பெருசாக இருக்குது. இந்த சைடே இப்போ எல்லாம் பெருசாக வரதே இல்லைங்க. 2-3 காய் முத்தி போயிடுச்சு. இன்றைக்கி ஒரு 2 காய் மட்டும் எடுத்துக்கலாம் அளவா. ஆனால் நிறைய பிஞ்சு வந்திருக்கு. அதே மாதிரி நிறைய அந்த பூச்சி பட்டு அழுகி போன மாதிரி அது மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஆனால் பிஞ்சு பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. இந்த காய் பாருங்கள், அடியில் வெம்பி போன மாதிரி இருக்கா, இன்னொன்று முத்தி போயிடுச்சு. இது பாருங்கள் அப்படியே பிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி பிஞ்சு நிறைய இருக்குதுங்க. இன்றைக்கி இந்த 2 காய் மட்டும் போதும். நம்ம வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா வீடியோவையும் போய் கண்டிப்பாக பாருங்கள். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கார்டனிங் சம்மந்தமான வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கோம், போய் பாருங்கள்.